ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machu Spices. நான் உங்கள் தோழி ஸ்ரீ. இன்றைக்கி நாம் பார்க்க போகும் ரெசிபி க்ரீமி பீன்ஸ் மசாலா குழம்பு. ஒரு முறை சாப்பிட்டா திரும்ப திரும்ப கேட்பாங்க. ருசியும் மனமும் அப்படி இருக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டெப் ஒன், அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு துருவிய தேங்காய், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு பல் பூண்டு, அது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பேஸ்ட்டு பதத்துக்கு வரணும். அதோட பதம் வந்து அக்யூரேட்டாக இதே மாதிரி தான் இருக்கணும். இந்த பேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீம் பதத்துக்கு இருக்கும். வாங்க ஸ்டெப் டூக்குள்ளே போகலாம். அதுக்கு தொண்ணூறு கிராம் பீன்ஸ் எடுத்துக்கலாம். நாம் எடுத்து வச்சிருந்த தொண்ணூறு கிராம் பீன்ஸுகளையும் ஒரு இன்ச்சு அளவுக்கு நறுக்கிக்கலாம். பீன்ஸில் இருக்கிற நாறுகளை நீக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். அதனால நான் எப்படி பீன்ஸை கட் பண்ணி அந்த நாரை எடுத்துருக்கனோ அதே மாதிரி நீங்களும் பீன்ஸை கட் பண்ணி அந்த நாரை நீக்கிடுங்க. எல்லா பீன்ஸுகளையும் நம்ம நாரை நீக்கி ஒரு இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்காக வந்து நம்ம இந்த நாரை பீன்ஸ்லேருந்து நீக்கிறோம்னா, நம்ம குட்டீஸுக்கெல்லாம் கொடுக்கும்போது அவங்களுடைய தொண்டையில் வந்து இந்த நார் ஒரு மாதிரி அருகும். ஸோ அதனால் நம்ம அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த நார் எல்லாத்தையுமே நம்ம நீக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பீன்ஸை ஒன் இன்ச் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பக்கத்தில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றி எல்லா பீன்ஸையும் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. அதில் இருக்கிற சில நார்கள் நம்ம கழுவுற விதத்தில் கூட வெளியாகலாம். இப்போ அதை இன்னொரு பாத்திரத்துக்கு நல்லா கழுவி மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பீன்ஸையுமே நறுக்கி முடிச்சாச்சு. வாங்க ஸ்டெப் த்ரீக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு மூன்று நொடிக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மூன்று நொடி ஆனோன்னே நாம் நறுக்கி வச்சிருந்த ஒரு வெங்காயத்தை அதோட ஆட் பண்ணி பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறம் ஆனதுக்கு அப்புறமா நாம் நறுக்கி எடுத்து வச்சிருந்த ஒரு தக்காளியை அதோடு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. தக்காளி அதுவாக வதங்கிடும்.
தக்காளி நல்லா வதங்கினோன்னே நாம் எடுத்து வச்சுருந்த அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மசாலா பவுடர் சேர்த்துருக்கனால அடியில் பிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த வெங்காயம் தக்காளி கூட அந்த மசாலாஸ் எல்லாமே நல்லா சேர்ந்தோன்னே அது கூடயே ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா மசாலாவுமே அந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லாவே சேர்ந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி கழுவி எடுத்து வச்சுருந்த எல்லா பீன்ஸையும் அதோட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த க்ரீமி பீன்ஸ் மசாலா குழம்பை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கும். இதே மாதிரி நிறைய யூனிக்கான ரெசிபிஸ் மட்டும்தான் MACHUS SPICES உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணுது. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வரப்போகிற ரெசிபி கண்டிப்பாக உங்களை சர்ப்ரைஸ் பண்ணுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பீன்ஸ் எல்லாமே இந்த மசாலாவோட நல்லா கலந்துருச்சு. இதோட நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நாம் மொதல் அரைச்சி எடுத்து வச்சுருந்த கோகோனட் பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பேஸ்ட்டு எல்லா பீன்ஸோடையும் நல்லா ஒட்டணும். இப்போ பாருங்கள், நான் அந்த கோகோனட் பேஸ்ட்டை நல்லாவே கலந்து விட்டுட்டேன். இதோட நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அந்த பேஸ்ட்டு அந்த தண்ணியோட நல்லாவே கரையணும். ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதோட நாம் எடுத்து வச்சுருந்த அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக நம்ம ஆட் பண்ண வேண்டிய கப்பு ஒன்றரை கப்பு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நிமிடம் ஆக ஆக அந்த மசாலாஸ் எல்லாமே அந்த பீன்ஸோடு சேர்ந்து நல்லா வத்தி வந்திருக்கும். பத்து நிமிஷம் ஆனோடனே நாம் எடுத்து வச்சுருந்த அரை டீஸ்பூன் கரம் மசாலாவை அதோட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம வந்து கரம் மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கிண்டக்கூடாது. ஏன்னா கரம் மசாலாவோட கசப்பு தன்மை அதில் இறங்க நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால கரம் மசாலா ஆட் பண்ண ஒன் ஆர் டூ மினிட்ஸ்லேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். நம்மளுடைய சுவையான க்ரீமி பீன்ஸ் மசாலா குழம்பு ரெடி பண்ணியாச்சு. எனக்கு இந்த க்ரீமி பீன்ஸ் மசாலா குழம்பு சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிட ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு எந்த கோம்போ கூட வச்சு சாப்பிட்டா பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நாம் நறுக்கி எடுத்து வச்சுருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லியை அது மேலே தூவி விட்டு சுட சுட பரிமாறினீங்கன்னா சுவை அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாத்தோட சாப்பாட்லேயும் ஒரு ஃபேவரட்டான ரெசிப்பியாக இந்த க்ரீமி பீன்ஸ் மசாலா குழம்பு கண்டிப்பாக இருக்கும். அவ்வளவுதாங்க, க்ரீமி பீன்ஸ் மசாலா குழம்பு ரெடி பண்ணியாச்சு. அருமையான சுவைகளோடும் எளிமையான செய்முறைகளோடும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷன். ஸோ ஒரு லைக்கையும் போட்டு விடுங்க. நன்றிகள் கோடி சுவை உறவுகளே.